சரி, நீங்க புகழுகிறோம் என்ற பெயர்ல எதை பாடுறீங்க? வரம்பு மீறிய சொற்களை பாடுகிறீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வழிகேடு என்று இந்த சமூகத்திலே தோலுறுத்தி காட்டுவதற்கு வந்தார்களோ அதே அல்லாஹ்வின் தூதரை புகழ்கிறோம் என்ற பெயரில் அப்படியே உல்டாவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலா என்ன சொன்னாங்க? அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யார் என்று அல்லாஹ்வின் தூதர் திருக்குர்ஆன் வசனங்களை இந்த சமூக மன்றத்திலே முன்னிறுத்தி கேட்டார்கள். ஆனால் இவர்களோ இல்லை, நாங்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் பாவ மன்னிப்பு கேட்போம். அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்கள் தான் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பவர். கஃபிரு அன்னி துனூபி, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அதை நன்மைகளாக மாற்றி விடுங்கள். வஅஃபுலி அன் செய்யாத், எங்களுடைய பாவங்களை அலட்சியம் செய்து விடுங்கள். நபியே, எங்க பாவத்தை மன்னிச்சு பாவத்தை நன்மையா மாத்தி எங்க பாவத்தை எல்லாத்தையும் நீங்க அழிச்சு அலட்சியம் செய்து விடுங்கள். இந்த அதிகாரம் அல்லாஹ்வின் தூதரிடம் இருக்கிறதா? அல்லாஹ்வின் தூதருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்பட்டதா? தானும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒருவன் தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா? இதுக்கு எப்படி கவுண்டர் கொடுக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ்க்கு அஞ்சு பேரு, அதுல மாஹி என்ற ஒரு பேர் இருக்குது. மாஹி என்றா பாவங்களை அழிப்பவர். பாவங்களை அழிப்பவர் என்றா எந்த கருத்துல சொல்லப்படுது? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வழிகேடுகளையும் பாவங்களையும் அனாச்சாரங்களையும் ஒழித்து கட்டுவதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதர் என்ற கருத்தில் மாஹி என்று பேர் வச்சா இவன் மக்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் அர்த்தம் பண்றான். நீங்க எல்லாம் உலமாக்களா? நீங்க எல்லாம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளக்கூடியவர்களா? அரபு தெரிந்தவர்களா? அரபு தெரியும் என்று மார்க் கட்டுறீங்க. இந்த நீங்க சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு அரபுக்கும் சம்பந்தம் இல்லை என்று விளங்குதா இல்லையா? தெரிந்து கொண்டும் ஏன் இந்த வழிகேட்டை அனாச்சாரத்தை நீங்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? அது மாத்திரமா, யா நபி என்று சொல்லக்கூடிய அந்த பைத்துல அந்த பாடல் வரிகள்ல என்ன வருது? யாமன் தமாத வஜித்தரம், குற்றங்களையும் பாவங்களையும் செய்து விட்டவனே, துப் வஅதரிஃப் வர்ஜுல் கரம், மன்னிப்பு கேள், குற்றத்தை ஒப்புக்கொள், அருளை எதிர்பார். யாருக்கிட்ட? வலுது பிமன் ஹல்லல் ஹரம், யார் இந்த ஹரம் ஷரீஃபிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரோ அவரிடம் வந்து சரணடைந்து கேட்டுக்கொள். நவுது பில்லாஹி மின்னா. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுமா இல்லையா? பாவம் குற்றம் செஞ்சவன் எல்லாம் ஹரம் ஷரீஃப் கிட்ட போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத்துக்கு முன்னாடி இருந்து பாவ மன்னிப்பு அருளை வேண்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றா, இதை விட ஒரு வழிகேடு இந்த சமூகத்தில் இருக்க முடியுமா? சிந்தித்து பாருங்கள். அது மாத்திரமா நிறைய சொல்றாங்க. இவங்க என்ன அளவுக்கு சொல்றாங்கன்னா, வஅதிஃப் அலைய பிஅஃவி மின்க யஸ்மலுனி.